திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளர்களின் விவரம் 1949 முதல் தற்பொழுது வரை. காஞ்சி மணிமொழியார் 1949 முதல் 1957 வரை. கே. கே. நீலமேகம் 1957 முதல் 1962 வரை. மு. கருணாநிதி 1960 முதல் 1969 வரை. புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் 1969 முதல் 1972 வரை. பேராசிரியர் க. அன்பழகன் 1972 முதல் 1977 முதல். எஸ்.ஜே. சாதிக் பாஷா இவரே நீண்ட நாள் பொருளாளர், 1977 முதல் 1994 வரை. ஆற்காடு நா. வீராசாமி 1994 முதல் 2008 வரை. தற்பொழுதைய கழகத் தலைவரான மு.க. ஸ்டாலின் 2008 முதல் 2018 வரை. தற்பொழுதைய பொதுச் செயலாளரான துரைமுருகன் ஆகஸ்ட் 2018 முதல் செப்டம்பர் 2020 வரை. டிஆர் பாலு 2020 செப்டம்பர் முதல் தற்பொழுது வரை.